Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு பஞ்சாபி ஸ்டைலில் ராஜ்மா கிரேவி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ராஜ்மாங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு தட்டைப்பயிறு மொச்சக்கொட்டை அந்த வகையை சேர்ந்தது தான். இந்த மாதிரி இருக்கும். இதில் 2-3 கலர் இருக்கும். நான் அந்த லைட் ப்ரௌன் கலர் இருக்கிறது எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட் நம்ம 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் இந்த அளவுக்கு சாஃப்டாகும். இப்போ ஊற வச்ச ஒரு கப்பு ராஜ்மாவை எடுத்திருக்கேன். இது ஒரு 200 கிராம் இருக்கும். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்திக்கலாம். அதோட ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு 4 கிராம்பு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துறேன். தண்ணி சேர்த்து இதை நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். உங்கள் குக்கரை பொறுத்து. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 8 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி வச்சு ஒரு 8 விசில் வரட்டும். 8 விசில் வந்துருச்சு. ஸ்டீம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ ராஜ்மா இறக்கிட்டோம் நம்ம விசில் போட்டு. ஸ்டீம் அடங்குறதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன் கடாயில். சூடான ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் தாளிப்பாக போட்டுக்கலாம். தாளிப்புக்கு வேறு எதுவும் வேணாம். பட்டை கிராம்பு நம்ம வேக வைக்கும் போதே தாளிச்சுக்கிட்டோம். ஸோ ஒரு ஜீரகமும் பிரியாணி இலையும் மட்டும் போதும். பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சதும் அதில் 2 பெரிய வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணலைன்னா பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அரைக்கிறத விட இடித்து சேர்த்துனா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போட்டு இதெல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே நான் ஒரு 3 தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணியும் போட்டுக்கலாம், ஆனால் சீக்கிரமாக மசியாது, கிரேவியும் நிறைய ஆகாது. அதனால நான் அரைச்சிட்டேன். நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும்.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள். இதெல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற ராஜ்மாவை இந்த தண்ணியோட இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். முதல்ல வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். கிரேவி கொதிக்கிறதுக்குள்ளே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு ராஜ்மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்சதை. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து குழம்போட திக்னஸ்க்காக இதை அரைக்கிறது. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ திறந்து பார்க்கலாம். கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து அரைச்ச ராஜ்மாவை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், சும்மா லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சா போதும். கிரேவியோட திக்னஸ்க்காக தான் இது. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு செக் பண்ணிவிட்டா கரெக்டாக இருக்குது. மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஆறணுன்னா அதுவே கொஞ்சம் நேரத்தில் நல்லா திக்காயிரும். நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால கொஞ்சம் திக்கு அதிகமாகும். இப்போ லாஸ்ட்டாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு dry mango powder, amchur powder, 1 teaspoon kasuri methi உலர்ந்த வெந்தயக்கீரை, 1 டீஸ்பூன் சர்க்கரை. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. இது எல்லாமே வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பொடியாக நறுக்குன்னு மல்லி இலை தூவி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கிரேவி திக்காயிரும். சப்பாத்தி, ரைஸு, தோசை எல்லாத்துக்கும் ஆப்டான சைட் டிஷ்ஷாக இருக்குது. லாஸ்ட்டாக இன்னும் டேஸ்ட்டு கூட்டுறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். ரிச்சான கிரேவியாக இருக்கும்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டோம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சோன்னே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பஞ்சாபி ஸ்டைல் ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தோசை, சப்பாத்தி, ரைஸோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.